இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கோயம்புத்தூர், ஈரோடு, திருப்பூர், நீலகிரி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. வரும் 5 நாட்களில் மேற்கு மண்டலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகமானது மணிக்கு 8 முதல் 22 கிலோமீட்டர் வரை வீசக்கூடும். மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரங்களில் கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. மழை எதிர்பார்க்கப்படுவதால் சமீபத்தில் நடவு செய்த நெல் வயலில் போதிய வடிகால் வசதி மேற்கொள்ளவும். இலை சுருட்டுப்புழு மற்றும் தண்டு துளைப்பான் காணப்பட்டால் 8 கிலோ கார்டாப் ஹைட்ரோகுளோரைடு 0.4% குருணையை 30 கிலோ மணலுடன் கலந்து 1 ஏக்கருக்கு இடவும். தற்போது நிலவும் வானிலையால் நிலக்கடலையில் டிக்கா இலைப்புள்ளி நோய் வர வாய்ப்புள்ளது. எனவே விவசாயிகள் இதை கண்காணித்து நோய் தாக்கியிருந்தால் மேங்கோசெஃப் என்ற பூஞ்சான கொல்லியை 1 லிட்டர் தண்ணீருக்கு 2.5 கிராம் வீதம் கலந்து மழையில்லா நாட்களில் தெளிக்கவும். உள்ளூர் பகுதிகளில் அதிவேக காற்று மற்றும் லேசான மழை பொழிய வாய்ப்புள்ளது. எனவே கரும்பில் எதிரெதிர் வரிசைகளை விட்டம் கட்டி காற்றினால் சாயாமல் பாதுகாக்கவும். கரும்பில் குருத்து மாவு பூச்சியையும் பொக்கோ போயிங் நோயும் கட்டுப்படுத்த 1 லிட்டர் தண்ணீரில் இமிட்டாக்ளோபிரிட் 17.8 SL 0.3 milli மற்றும் புரோபிகோனசோல் 25 SC 1 ml கலந்து தெளிக்கவும். மேலும் நன்கு வளர கரும்பு பூஸ்டரை 1 கிலோ, 1.5 கிலோ மற்றும் 2 கிலோவை 40, 60 மற்றும் 75 நாட்கள் முறையே 1 ஏக்கருக்கு கைத்தெளிப்பானை கொண்டு தெளிக்கவும். தக்காளியில் மண்ணின் மூலம் பரவக்கூடிய நோய்களை கட்டுப்படுத்த ட்ரைகோடர்மா விரிடி உயிர் பூஞ்சான கொல்லியினை 1 ஹெக்டருக்கு 2.5 கிலோ என்ற அளவில் போதுமான தொழு உரத்துடன் கலந்து இட வேண்டும். மணிக்கு 10 முதல் 28 கிலோமீட்டர் வரை எதிர்பார்க்கப்படும் வேக காற்றினை கருத்தில் கொண்டு 5 மாத வயதுடைய வாழை மரங்களுக்கு முட்டு கொடுக்கவும். தற்போது நிலவும் வானிலையில் மஞ்சளில் இலைப்புள்ளி நோய் வர வாய்ப்புள்ளது. இதனை தடுக்க லிட்டருக்கு 1 மில்லி அசாக்சிஸ்ட்ரோபின் 18.2% மற்றும் டைபோகோனோசோல் 11.4% SC என்ற மருந்தை 1 லிட்டர் தண்ணீரில் கலந்து மழையில்லா நாட்களில் தெளிக்கவும். காற்றின் வேகம் அதிகமாக காணப்படுவதால் கோழிகளின் தீவனங்கள் சிதற வாய்ப்புள்ளது. எனவே காற்றின் வேகத்தை குறைக்க கோழி கூடாரங்களை சுற்றிலும் சாக்கு பைகளை தொங்கவிடவும். எதிர்பார்க்கப்படும் காற்றின் அதிக ஈரப்பதத்தின் காரணமாக பால் மாடுகளில் பால் கறப்பதற்கு முன்பும் கறந்த பின்பும் மடியினை பொட்டாசியம் பெர்மாங்கனேட் கரைசலை கொண்டு கழுவி மடிவீக்க நோய் வராமல் தவிர்க்கவும்.